பொய் சொல்லி தப்பித்துக் கொள்ள பார்க்கிறது திமுக அரசு. செய்த தப்பை மீண்டும் மீண்டும் செய்கிறார் அமைச்சர் TRB ராஜா. தைவான் நாட்டை சேர்ந்த Foxconn மொபைல் கம்பெனி தமிழ்நாட்டில் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்யப்போவதாகவும் அதனால் 14,000 வேலை வாய்ப்புகள் உருவாகும் என்று அறிவித்திருந்தார் TRB ராஜா. இதை உறுதிப்படுத்தும் வகையில் முதல்வரும் எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவை போட்டிருந்தார். Foxconn நிறுவனத்தின் இந்திய தலைவரை சந்தித்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார் முதல்வர். திமுகவின் உருட்டு எல்லாம் நமக்கு தெரியும், Foxconn நிறுவனத்துக்கு தெரியுமா என்ன? விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் கம்பெனி நிர்வாகம் ஆடி போய்விட்டது. சற்றும் தாமதிக்காமல் முதல்வரின் ட்வீட்டுக்கு மறுப்பு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் நாங்கள் முதலீடு செய்யவில்லை என்று திட்டவட்டமாக கூறிவிட்டது. முதல்வர் கூறியதும் பொய், அமைச்சர் கூறியதும் பொய் என மாறிவிட்டது. பொய் சொல்லி மாட்டிக்கொண்ட பிறகு எப்படியாவது தப்பிக்க வேண்டுமல்லவா? தப்பிக்க வழி தேடினார் அமைச்சர். முதலீடு பற்றி ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்துள்ளார். இந்த முதலீடுகள் கடந்த ஒரு வருட காலமாக நடந்து வருவதால் கம்பெனி இந்த முதலீட்டை புதிய முதலீடாக கருதவில்லை என்று நூதன விளக்கத்தை அளித்தார் அமைச்சர் ராஜா. ஆனால் இந்த விளக்கத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. யோசித்தார் அமைச்சர். தமிழ்நாட்டில் Foxconn முதலீடு செய்யவில்லை, அவர்களுடைய அமெரிக்க துணை நிறுவனம்தான் முதலீடு செய்யப்போகிறது என்று மற்றொரு புதிய உருட்டை உருட்டினார். ஆனால் இந்த உருட்டும் எடுபடவில்லை. மீண்டும் யோசித்தார். தமிழ்நாட்டில் Foxconn நிறுவன முதலீட்டை அதானி குழுமம்தான் தடுத்தது என்று அதானி மீது பழியை போட்டார். அதானி குழுமம் இதில் எங்கிருந்து வந்தது என்று யாருக்கும் தெரியல. என்ன சொல்ல வருகிறார் அமைச்சர்? அமைச்சருக்கும் தெரியல, நமக்கும் புரியல. விடியல் ஆட்சியில் கடந்த 4.5 வருடங்களாக ஒவ்வொரு நாளும் இது போன்ற பல நிகழ்வுகள் நடந்தேறுகிறது. தமிழகம் எதை நோக்கி செல்கிறது?